ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இருபத்தைந்தாவது கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி லடாக்கில் உள்ள கார்கில் போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் எழுபது சதவீத பாதுகாப்பு தளவாடப் பொருட்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிபர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்புப் பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீர் இன்று வினாடிக்கு ஐம்பத்தொன்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இருபத்தைந்தாவது கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி லடாக்கின் திராஸ் கார்கில் போர் நினைவுச் சின்னத்தில் இன்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டிற்காக தங்கள் இன்னுயிரை நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திய பிரதமர், இந்த நாள் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் சிறப்பான நாள் என்று குறிப்பிட்டார். அந்நிய சக்திகளிடமிருந்து நாட்டை காத்த வீரர்களின் தியாகம் போற்றுதலுக்கு உரியது என்று சமூக வலைதள பதிவில் பிரதமர் கூறியுள்ளார். லேயில் உள்ள நிமுவிலிருந்து தர்ச்சா வரையில் நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையவுள்ள இருவழி சுரங்கப்பாதை திட்டத்திற்கான அடிக்கல்லையும் பிரதமர் நாட்டவுள்ளார். அனைத்து தட்பவெட்ப நிலையிலும் பயன்படுத்தும் வகையில் அமைக்கப்படும் இந்த சுரங்கப்பாதை உலகிலேயே மிக உயரத்தில் அமைக்கப்பட உள்ள சுரங்கப்பாதையாகும். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கார்கிலில் நாட்டிற்காக தியாகம் செய்த வீரர்களுக்கு தமது வணக்கத்தை தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கார்கிலில் பெற்ற வெற்றி நமது முப்படைகளின் வலிமையை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ளார். இதனையொட்டி பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் புதுதில்லியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் கார்கில் வீரர்கள் நினைவாக மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினார். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி நாட்டிற்காக தியாகம் செய்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பாதுகாப்புத்துறையை சுயசார்புமிக்க வலிமையான துறையாக உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொண்டதாக கூறினார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் எழுபது சதவீத பாதுகாப்பு தளவாடப் பொருட்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள சமூக வலைதள செய்தியில், தேசத்தின் பாதுகாப்பில் யாருக்கும் நாம் சளைத்தவர்கள் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்தும் நாள் கார்கில் வெற்றி தினம் என்று கூறியுள்ளார். நாட்டிற்காக இன்னுயிர் ஈந்த மாவீரர்களின் வீர வரலாற்றை இந்நாளில் பெருமையுடன் நினைவு கூர்வோம் என்றும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி திறனுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் மும்பையில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுகத்தில் ஒருங்கிணைந்த வேளாண் ஏற்றுமதி கட்டமைப்பு உருவாக்கப்படும் என்று மத்திய துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். பொதுத்துறை மற்றும் தனியார் பங்களிப்புடன் இருநூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படவிருக்கும் இந்த திட்டத்திற்கு அனுமதி அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயத்துறைக்கு உத்வேகம் அளித்து விவசாயிகளுக்கான அதிகாரத்தை இந்த வேளாண் ஏற்றுமதி கட்டமைப்பு உறுதி செய்யும் என்று தெரிவித்தார். பாசுமதி அல்லாத அரிசி, மக்காச்சோளம், நறுமணப் பொருட்கள், வெங்காயம், கோதுமை உள்ளிட்ட பொருட்களின் ஏற்றுமதிக்கு இந்த ஒருங்கிணைந்த வேளாண் ஏற்றுமதி கட்டமைப்பு உத்வேகம் அளிக்கும் என்றும் அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா பதவி விலக வேண்டும் என்று பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுதில்லியில் இன்று நாடாளுமன்றத்திற்கு வெளியே பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு பிரல்ஹாத் ஜோஷி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மைசூரு நகர்ப்புற வளர்ச்சித் திட்ட முறைகேட்டில் தொடர்புடைய திரு சித்தராமையா முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு பிரல்ஹாத் ஜோஷி, முதலமைச்சர் இந்த ஊழலில் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளார் என்றும் இதுகுறித்த விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நம்பிக்கையை ஒளிர வைத்த மத்திய பட்ஜெட். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக காவிரி ஆற்றில் கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரித்துள்ளது. இன்று நண்பகல் நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தொன்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக மாநில அணைகள் நிரம்பிய நிலையில் அங்கிருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் அதிக அளவு திறக்கப்பட்டுள்ளது. பத்து நாட்களில் நாற்பத்தி ஒன்பது அடி அதிகரித்து இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி தொண்ணூத்தி இரண்டு புள்ளி ஆறு இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் ஓரிரு தினங்களில் நூறு அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணை நீர்மட்டம் பத்து நாட்களில் நாற்பத்தி ஒன்பது அடி அதிகரித்திருப்பது டெல்டா பாசன விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணையின் நீர் இருப்பு ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு ஒன்பது ஏழு டிஎம்சியாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று நண்பகல் நிலவரப்படி வினாடிக்கு எழுபத்தெட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. வங்காள விரிகுடா நாடுகளின் பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் பாதுகாப்புத்துறை தலைவர்களின் நான்காவது ஆண்டு கூட்டம் இன்று மியான்மரில் உள்ள நைபிட்டா நகரில் தொடங்குகிறது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் தலைமையிலான இந்திய குழு இதில் பங்கேற்கிறது. இந்த கூட்டமைப்பில் பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, மியான்மர், நேபாளம், இலங்கை, தாய்லாந்து ஆகிய ஏழு நாடுகள் இடம்பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீர் அமர்நாத்தில் உள்ள குகைக்கோவில் பனிலிங்கத்தை தரிசிப்பதற்காக இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தாறு பேர் கொண்ட யாத்ரீகர்கள் குழு இன்று அதிகாலை ஜம்முவில் உள்ள பகவதி நகர் முகாமிலிருந்து புறப்பட்டுச் சென்றது. இவர்கள் அனைவரும் எண்பத்து நான்கு வாகனங்களில் அழைத்துச் செல்லப்பட்டனர். இலங்கையில் அதிபர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிக்கையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக நடைபெற்று வரும் போரை விரைந்து முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென்று இஸ்ரேலிடம் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. வாஷிங்டன் சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை சந்தித்த பின் துணை அதிபர் திருமதி கமலா ஹாரிஸை சந்தித்து இருதரப்பு விஷயங்கள் குறித்து பேசினார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டுவர வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ராணுவத்தினர் பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் திருமதி கமலா ஹாரிஸ் வலியுறுத்தினார். திரு நெத்தன்யாகுவுடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைந்திருந்தது என்று திருமதி கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வரவேண்டாம் என்று அம்மாநில காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதற்கிடையே கனமழை காரணமாக மும்பையிலிருந்து புறப்பட வேண்டிய எட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. பத்து விமானங்கள் அருகே உள்ள விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்ட ராய்கட் புனே பகுதியில் தாமினிகட் என்ற இடத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் குஜராத் மாநிலத்தின் வடக்கு மற்றும் மத்திய பகுதியில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சூரத், நவ்சாரி உள்ளிட்ட நான்கு தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் அது கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. தம்புல்லாவில் பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் முதல் போட்டியில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இரவு ஏழு மணிக்கு தொடங்கவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் இலங்கை பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா இன்று இரவு பதினோரு மணிக்கு கோலாகலமாக தொடங்குகிறது. இந்த விழாவில் பத்தாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் சைனி ஆற்றில் படகு மூலம் சென்று அணிவகுப்பில் கலந்து கொள்கின்றனர்.
ஆஸ்டர்லிட்ஸ் பாலத்திலிருந்து ஐபில் கோபுரம் வரை இந்த அணிவகுப்பு நடைபெறுகிறது. சுமார் மூன்று மணி நேரம் வண்ணமிகு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதில் இந்திய வீரர்கள் நாட்டின் பாரம்பரிய உடையில் பங்கேற்கின்றனர். நாட்டின் மூவர்ண கொடியை சரத்கமல் மற்றும் பி வி சிந்து ஆகியோர் ஏந்திச் சென்று நாட்டிற்கு பெருமை சேர்க்கவுள்ளனர். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி இன்று மதுரை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இருபத்தைந்தாவது கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி லடாக்கில் உள்ள கார்கில் போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் எழுபது சதவீத பாதுகாப்பு தளவாடப் பொருட்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிபர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீர் இன்று வினாடிக்கு ஐம்பத்தொன்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.